புலி.
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன், வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டுதான்.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிதிகளை தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சி தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.
Supplier, come the side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? அய்யோ நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியல. ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
90 பைசா.
90 பைசா சிங்கிள் டீ எவ்வளோடா? ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் விட்டாங்க.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன்.
சார் சட்னி.
ரெண்டு இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க யோ, சட்னி அலைகிற சாம்பாரா சார்?
சார். கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
இந்த சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
இளநி தலையா, நானும் பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீ தான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த வண்ண மகள் தான் வந்த நேரமடா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிர் ஓடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கரவடிப்பா. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா.
பப்பப்பரி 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 அக்கக்கரி அக்கக்கரி அக்க.
அக்கா அக்கா அக்கா, குடியா போடி அந்த பக்கம். அட பாவி, இப்படி என் தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்க பாத்தியே. உன்னை நம்பி எப்படி இனிமே இந்த பொண்ணை படுக்க வைக்க முடியும்?
அந்த பொண்ணை படுக்க வைக்காத, உட்கார வை.
நீ அந்த பூக்காரி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு போயிட்ட.
என்ன மன்னிச்சிரு மகா, நான் ட்ரீம்ல போயிட்டேன்.
நாளைக்கே எங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாரு.